கேரவன் என்ற ஒன்றை கண்டுபிடித்தாலும் கண்டுபிடித்தார்கள். சினிமாக்காரர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு தீவுகளாய் ஒதுங்கி போக அதுவே காரணமாகிவிட்டது. கேரவனுக்குள் முடங்கி போய்விடும் ஆர்டிஸ்டுகளை படப்பிடிப்பு நடக்கும் காட்சியின் சூழலுக்கு கொண்டு வருவதற்குள் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. ஆனால் சமீபத்தில் நடந்த thitti vasal பாடல் வெளியீட்டு விழாவில் nassar பேசியது அப்படிப்பட்ட ஆர்டிஸ்டுகளுக்கு ஒரு சூடு. இந்த படத்தின் கதையை எனக்கு பிடித்திருக்கிறது. பழங்குடியினர் பற்றி சமீபத்தில் படித்திருந்தேன். பூர்வகுடி மக்கள் சமகால அரசியல்வாதிகளாலும் பண முதலைகளாலும் எப்படி ஒடுங்கப்படுகிறார்கள் என்கிற புரிதல் எனக்கு இருக்கிறது. இந்த கதை அதை சொல்ல சொல்ல வந்தபோது பிடித்தது. நான் என்றும் சிறு முதலீட்டு படங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பேன். இருந்தாலும் பல படங்கள் ஆரம்பித்து முடிக்க முடியாமல் நிற்பதை கேள்விப்படும் போது என்னால் அந்த வலியை தாங்க முடியாது. நானும் இப்படி பணத்தை இழந்தவன்தான். ஆனால் சிறு படங்கள் எடுப்பவர்கள்தான் தங்களின் சொந்த முதலீட்டை வைத்து எடுப்பார்கள். படப்பிடிப்புக்கு போன பிறகுதான் பலவற்றை உணர்ந்தேன். எனக்கு முதுகுவலி இருந்தது. படப்பிடிப்பு நடக்குமிடம் மலை பிரதேசம். அது நகரத்திலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. தங்கும் ஹோட்டலுக்கு செல்ல வேண்டும் என்றால் காரில் போய் அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் போய் பிறகு காரில் இப்படி மாறி மாறி போக வேண்டும். இந்த கிராமங்களை பார்த்து படப்பிடிப்பு இடத்திலேயே தங்கினேன். குழுவினர் முப்பத்தி நாலு பேரும் ஒரே கூரையின் கீழ் தங்கியிருந்தோம். இப்படி ஒரு அற்புத அனுபவம் இதுவரை கிடைத்ததில்லை. இப்படி இந்த பட அனுபவம் மறக்க முடியாத நாட்கள் ஆகிவிட்டன. வேறு வசதிகள் வேண்டுமா என்று தயாரிப்பாளர் கேட்டபோது வேண்டாம் என்றேன். படப்பிடிப்பில் கேரவன் வைப்பது வசதிக்காகவா அந்தஸ்துக்காகவா? கேரவன் என்பது இன்று அந்தஸ்தின் குறியீடாக இருக்கிறது. அது வசதிக்காக மட்டுமே இருக்க வேண்டும். அங்கே இருந்தபோது நான் பார்த்தது நேர விரயமே இல்லை. ஒளிப்பதிவாளர் தேடி தேடி அழகாக எடுப்பார். நானும் மகேந்திரனும் அப்பா மகன் போல இருந்தோம். எல்லாமே பகிர்ந்து கொண்டோம். நானும் அவனும் அங்கேயே ஒரு ஆவணப்படமே எடுத்திருக்கிறோம். எல்லாரிடமும் பேச பழக பகிர அருமையான வாய்ப்புகள் கிடைத்தது. நான் மிகவும் அனுபவித்து செய்த படம் இந்த thitti vasal. அந்த படப்பிடிப்பு நாட்கள் எல்லாமே அழகான நாட்கள். பெரிய படத்துக்காக அந்த நாட்களை விற்றிருந்தால் வாழ்க்கையில் இப்படி அழகான நாட்களை, அற்புதமான அனுபவங்களை இழந்திருப்பேன். எல்லாருக்குமாக இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இவ்வாறு nassar பேசினார்.